வரிசையில் அடுத்து வரும் படத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. முதல் படத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற சதுரத்துக்குள்ள ஒரு பா வடிவம் இருக்கு. மேல் நோக்கி திறந்ததா இருக்கு. அதுக்குள்ள ஒரு பாசி கீழே உட்கார்ந்துருக்கு. உள்ள இருக்கிற வடிவத்தை நான் 180 டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்தினா கீழ்ப்புறம் திறந்த பா வடிவம் கிடைக்குது. உள்ள இருக்கிற பாசி கீழே விழுந்தது போல இருக்கு. இதே ஒப்புமையை அடுத்த செட் ஆஃப் டயக்ராம்ஸ்லையும் வலதுபுறம் திறந்த பா வடிவம், உள்ளுக்குள்ள அந்த பாசி சீட்டாயிருக்கு. இப்ப இதை 180 டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்தினோம்னா இடதுபுறம் திறந்த பா வடிவம் கிடைக்கும். உள்ள இருக்கிற பாசி வெளியில வந்திருக்கணும். இதுதான் தேவையான படம். அது ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் டில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் டி சரியான விடை.